Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி வந்து நான் ரேஷன் கடைக்கு போயிருந்தேன். அது பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு Supermarket மாதிரி இருந்துச்சு. அதில் போர்டில் வந்து பார்த்திங்கன்னா காமதேனு கூட்டுறவு சிறப்பு அங்காடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சு. காமதேனு பிராண்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த ரேஷன் கடையில் போய் ரேஷன் வாங்கினீங்கனாலும் அங்கே வந்து சில ரேஷன் பொருட்கள்லாம் இருக்கும். கடுகு, சீரகம், பருப்பு வகைகள், தானிய வகைகள் அதெல்லாம் இருக்கும். அதோட பிராண்டு தான் நாங்கள் பார்த்துருக்கேன். சரி சொல்லிட்டு நான் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்றச்ச அது வந்து Government ஷாப் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி உள்ளே போயிட்டு வந்து சில பொருள்லாம் வாங்கினேன். அந்த கடையில் வந்து பார்த்திங்கன்னா எது எடுத்தாலுமே ரொம்ப கம்மியான விலையில தான் இருக்குது. ஸோ அதை வந்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீடியோ போடுறேன். ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ மாதிரி தான் இது. virugambakkam இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்க வந்து நீங்கள் இந்த கடையை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக குறைவான விலையில இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். அந்த ஷாப்போட ஒரு சின்ன கிளிப்பிங் ஆட் பண்ணியிருக்கேன். பட் அப்புறமேட்டு நான் என்னென்ன வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரேட் வந்து அதில் என்ன இருக்குது, எனக்கு பில்லு எவ்வளோ போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதுதாங்க அந்த கடை, கூட்டுறவு சிறப்பு அங்காடி. இது வந்து பார்த்திங்கன்னா விருகம்பாக்கத்தில் இருக்குது. virugambakkam அம்மா ஹோட்டல் பக்கத்துலேயே வந்து இந்த ரேஷன் கடை இருக்குது. பாருங்கள், எங்கள் அத்தை வந்து வெளியில் வராங்க. நாங்கள் வாங்கிட்டு வரும்போது போர்டை வந்து வீடியோ எடுத்தோம். நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி பார்க்கலாம். எனக்கு இந்த கடையில் பிடிச்சது என்னென்னா, நம்ம வீட்டுக்கு தேவையானது எல்லாம் இருக்குது. நீங்கள் எந்த Supermarket போனாலும் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு நிறைய பொருள் இங்கே அங்கேன்னு வச்சுருப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன தேவையோ அதுதாங்க இருக்குது. எல்லாமே கம்மியான விலையில இருக்குது. என்னென்ன தேவையோ அது எல்லாமே இருக்குது. மிளகு, சீரகம், சோம்பு, பருப்பு வகைங்க, தானியம் வகைங்க, அப்புறமேட்டு கருப்பு கவுனி அரிசி, சம்பா ரவை, விளக்கு குத்துற எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கோதுமை மாவு எல்லாமே இருக்குது. நம்ம வந்து கரெக்டாக நம்ம வந்து இவ்வளோ தான் வாங்குவோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கடைக்கு வந்து நீங்கள் ஃபுல் Shopping பண்ணிட்டு போகலாம். எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே வாங்குறது வந்து பார்த்திங்கன்னா நான் வெளியில் போய் வாங்கியிருந்தேன்னா கண்டிப்பாக எனக்கு ப்ரைஸ் அதிகமாக தான் ஆகும். நான் இன்றைக்கி ட்ரை பண்ணலாம். இதான் என்னோடய ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு வந்து நான் ட்ரை பண்ணுறது. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் வந்து ரேஷன் பொருள் வாங்கினேன்னா நான் இங்கே தான் வந்து வாங்குவேன். நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கும் எதுவுமே கிடையாது. ஸோ எக்ஸ்ட்ரா செலவும் நமக்கு வந்து கிடைக்காது. எக்ஸ்ட்ரா செலவும் வந்து நமக்கு வராது. சாரி. அதனால் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப் வந்து பார்க்கலாம்.
இது வந்து ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான். கம்மியான விலையில நமக்கு கிடைக்கிது. விருகம்பாக்கமில் இருக்குது. நீங்கள் அந்த போர்டில் பார்த்தீங்கனாலே அட்ரஸ் தெரியும், எல்லாமே இருக்குது. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி இங்கே வந்து வாங்கும்போது விலை கம்மியாக இருக்கிறதுனால நமக்கு நிறைய சேவ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கடையெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்காக தான் வந்து நான் இந்த எனக்கு தெரிஞ்ச விஷயத்த ஜஸ்ட்டு நான் ஷேர் பண்ணுறேன்.
இந்த பொருள்லாம் தாங்க நான் அங்கே வாங்கினேன். நல்லெண்ணெய் வந்து விலை பார்த்தீங்கன்னா 81 ரூபா போட்டிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லெண்ணெயோட விலை பார்த்தீங்கன்னா இங்கே 77 ரூபா. பில்லில் வந்து 77 ரூபா போட்டிருக்காங்க நல்லெண்ணெயோட விலை. சோப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா 5 ரூபா, அதே விலையை தான் போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு ஜீரக சம்பா ரைஸு, நாட்டு சர்க்கரை இதெல்லாம் விலை குறைவாக தான் இருந்துச்சு. 105, 36 இதெல்லாம் கம்மி தான். நம்ம வெளியில் வாங்கும்போது நாட்டு சர்க்கரைலாம் 45 ரூபா அதுக்கு மேலே தான் வரும். கருப்பு கவுனி அரிசி 130. அப்புறம் இந்த சோப்பு, பியர் சோப்பு வந்து 38 ரூபாங்க. இதோட எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா. இதோடைய அவங்க பில் போட்டது வந்து பார்த்திங்கன்னா 38 ரூபா போட்டிருக்காங்க. இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா நம்ம யூஸ்வலாக வாங்குறது 20 ருபீஸு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 19 ருபீஸ் போட்டிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா 2 ரூபா வந்து வெளியில் வாங்குறதோட கம்மியாக தான் இருக்குது. சோம்பு 100 கிராம் பாக்கெட் வந்து பார்த்திங்கன்னா 14 ரூபா போட்டிருக்காங்க. அப்புறமேட்டு சம்பா கோதுமை வந்து வாங்கியிருந்தேன். சம்பா கோதுமை ரவா வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா கவரில் நான் 90 ரூபா போட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 75 ரூபா போட்டிருக்கு. நீங்கள் எதை எடுத்தாலுமே வந்து ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது வெளியில் வாங்குறதோட. கண்டிப்பாக வந்து நீங்கள் இந்த கடையை போயிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமேட்டு GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கண்டிப்பாக GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.